கோவையில் இன்று நடைபெறும் குரூப் போர் தேர்வு ஐம்பதாயிரம் பேர் எழுதுகின்றனர். ஏழு மாத கைக்குழந்தையுடன் தேர்வு எழுத வந்த இளம் பெண்.
கோவை மாவட்டத்தில் இன்று நடைபெறும் குரூப் ஃபோர் தேர்வை ஐம்பதாயிரம் பேர் எழுதவுள்ளனர். தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் குரூப் ஃபோர் நிலையில் காலியாக உள்ள மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு பணியிடங்களை நிரப்புவதற்கான போட்டித் தேர்வு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் சார்பில் இன்று நடக்கிறது. இளநிலை உதவியாளர், கிராம நிர்வாக அலுவலர் உள்ளிட்ட பணியிடங்களை நிரப்புவதற்காக நடத்தப்படும் இந்த தேர்வு எழுத மாநிலம் முழுவதும் பதிமூணு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். கோவை மாவட்டத்தில் இந்த தேர்வு எழுத ஐம்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு பேர் விண்ணப்பித்துள்ளனர். அவர்கள் தேர்வு எழுத வசதியாக நூறுக்கும் மேற்பட்ட தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த தேர்வு மையங்களில் தடையில்லா மின்சாரம், குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தேர்வர்கள் காப்பியடிப்பதை தடுக்க நூற்றி எழுபத்தஞ்சு தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவர்கள் தவிர அறை கண்காணிப்பாளர் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இது குறித்து அதிகாரிகள் கூறும்போது, கோவை மாவட்டத்தில் குரூப் ஃபோர் தேர்வு எழுத ஐம்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு பேர் விண்ணப்பித்துள்ளனர். இதற்காக மாவட்டம் முழுவதும் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தேர்வர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தேர்வு மையங்களுக்கு காலை ஒன்பது மணிக்கு முன்னதாகவே வந்துவிட வேண்டும். தேர்வர்கள் காலை எட்டரை மணி முதல் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள். தேர்வு காலை ஒன்பதரை மணிக்கு தொடங்கி பிற்பகல் பனிரெண்டரை மணி வரை நடக்கும். தேர்வு மையத்திற்கு ஒன்பது மணிக்கு பிறகு வருபவர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். செல்போன் உள்ளிட்ட எலக்ட்ரானிக் பொருட்கள் எடுத்துச் செல்ல அனுமதி கிடையாது. தேர்வர்கள் காப்பியடிப்பதை தடுக்க ஒவ்வொரு மையத்திலும் முதன்மை கண்காணிப்பாளர் அறை கண்காணிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேர்வர்கள் அனைவரையும் வீடியோ மூலம் பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இன்று காலை தூய மைக்கேல் மேல்நிலைப் பள்ளியில் முன்னூறு பேர் தேர்வு எழுதுகின்றனர். அதில் ஏழு மாத கைக்குழந்தையுடன் தேர்வெழுத வந்த ராமநாதபுரம் சுங்கம் பகுதியைச் சேர்ந்த லீஜா குழந்தையை அவரது பெற்றோரிடம் கொடுத்துவிட்டு தேர்வு எழுத சென்றார். தற்பொழுது தேர்வு எழுத தேர்வர்கள் தேர்வு மையத்திற்கு சோதனைக்கு பின்னர் அனுமதித்து வருகின்றனர்.
இதுக்காக படிச்சிருக்கேன். இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதணும்.
இப்போ குழந்தைய வச்சுட்டு எப்படி உங்களுக்கு வந்து நைட்டெல்லாம் படிக்க முடியும்? எப்படி என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய.
பேரண்ட்ஸோட சப்போர்ட்டும் ஹஸ்பண்டோடைய சப்போர்ட்டும் மட்டும்தான். அவங்க சப்போர்ட் பண்ணதுனால தான் இப்போ என்னால் படித்து இப்போ எக்ஸாம் வரைக்கும் எழுத வந்திருக்கேன்.
இது நம்பர் பாருங்கள்.